மங்களவாதியம் ஒலிக்க மங்கள நானும் பூட்ட நெஞ்சம் நிறையுதம்மா, எங்கள் நெஞ்சம் நிறையுதம்மா. மங்களவாதியம் ஒலிக்க மங்கள நானும் பூட்ட நெஞ்சம் நிறையுதம்மா, எங்கள் நெஞ்சம் நிறையுதம்மா. இது அழகான நேரம் நேரம், நம் வாழ்வின் இன்பம் இன்பம். இது அன்பான சொந்தம் சொந்தம், அழகான பந்தம் பந்தம். மங்களவாதியம் ஒலிக்க மங்கள நானும் பூட்ட நெஞ்சம் நிறையுதம்மா, எங்கள் நெஞ்சம் நிறையுதம்மா. பேரன் கரங்களால் அபிஷேகம் நடந்ததே, தீர்த்த அபிஷேகம் நடந்ததே. வாழ்வின் இன்பமே அந்த தருணம் தந்ததே, அந்த தருணம் தந்ததே. அன்பு நிறைந்த வாழ்வில் இன்பம் பொங்கிட நாளும் அழகு கூடுதே, வாழ்வின் அழகு கூடுதே. இல்வாழ்வின் அர்த்தம் சொல்லும் அழகான நேரம் நேரம். இது அன்பான சொந்தம் சொந்தம், அழகான பந்தம் பந்தம். மங்களவாதியம் ஒலிக்க மங்கள நானும் பூட்ட நெஞ்சம் நிறையுதம்மா, எங்கள் நெஞ்சம் நிறையுதம்மா. குல தெய்வ அருளுடன் தேவர் அருளும் சீருமே, உங்கள் குலத்தை காக்குமே. குல தெய்வ அருளுடன் தேவர் அருளும் சீருமே, உங்கள் குலத்தை காக்குமே. சீரும் சிறப்புடன் என்றும் வாழ்கவே, நீங்கள் என்றும் வாழ்கவே. அன்பு நிறைந்த சொந்தம் இன்பம் கூட்டும் பந்தம் நெஞ்சம் நிறையுதம்மா, எங்கள் நெஞ்சம் நிறையுதம்மா. அன்பு நிறைந்த சொந்தம் இன்பம் கூட்டும் பந்தம் நெஞ்சம் நிறையுதம்மா, எங்கள் நெஞ்சம் நிறையுதம்மா. அன்பான உங்கள் உள்ளம் தெய்வங்கள் வாழும் இல்லம். இது அழகான நேரம் நேரம், வாழ்த்துக்கள் சொல்லும் நேரம். பல்லாண்டு வாழ்க வாழ்க, நீவீர் பல்லாண்டு வாழ்க வாழ்க. இது அழகான நேரம் நேரம், வாழ்த்துக்கள் சொல்லும் நேரம். பல்லாண்டு வாழ்க வாழ்க, நீவீர் பல்லாண்டு வாழ்க வாழ்க.